ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்தி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு ஜாதகர் வந்து பலன் கேட்டு வந்தார். சார், promotion பற்றிய கேள்வி சார், promotion அமைப்பு எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டார். நம்ம பார்த்துட்டு சொன்னோம் அவருக்கு, சார் promotion இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, நீங்கள் கிடைச்சாலும் உங்களுக்கு promotion கிடைச்சாலும் ஒர்க்கு ரொம்ப அதிகமாகிடும், அதனால் அதை நீங்கள் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க, அதனால் அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம். இது எப்படி நம்ம அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறையில் எளிமையாகவும் துல்லியமாக சொன்னோன்றதை பார்ப்போம். இவர் பலன் பார்க்க வந்த பொழுது இவருக்கு நடந்து கொண்டுட்டு இருந்த அட்சய லக்னம் அப்படின்றது கும்ப அட்சய லக்னம். நம்ம வந்து எப்படி எளிமையாக சொன்னோம் அப்படின்னா, இவரோட ஜாதக கட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வேறு எந்த அதிபதியிலையுமே பார்க்கல, புதன் பகவான் பார்த்தோம். 11ஆம் இடத்துல யார் இருக்கா? புதன் பகவான். அவர் புதன் பகவான் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஜாதகருடைய மனம் வந்து இந்த காலகட்டங்களில் promotion எதிர்பார்க்குன்றது அவர் சொன்னதிலேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா கும்பலக்னத்திற்கு 5ஆம் இடம் அப்படின்றது மிதுனம், அதிபதி புதன் பகவான், அவரே அந்த மனதுக்கான அதிபதி. அவர் வந்து 11ல் இருக்காருன்னா அவர் மனம் வந்து promotion எதிர்பார்க்குது இந்த காலகட்டங்களில். அப்போ நம்ம ஏன் வந்து எதிர்பார்த்த தன்மையில் இல்லை, ஏன் இந்த காலத்தில் நீங்கள் வாங்கினீங்கனாலும் ஒர்க் டென்ஷன் அதிகமாக இருக்குன்னு சொன்னோன்னா, அதே புதன் பகவான் தான் கன்னி வீட்டுக்கும் அதிபதி. இப்போ கன்னி வீடு அப்படின்றது கும்பத்திற்கு 8ஆம் வீடு. அப்போ 8ஆம் அதிபதி ஆகிய புதன் பகவான் 11ல் இருக்காருன்னா அந்த ப்ரமோஷனில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். promotion தடையாக கூடிய தன்மைகள் இருக்குது. அதே போல் promotion கிடைச்சாலும் அங்கே ஒர்க் ரோலோடு ரொம்ப அதிகமாக கூடிய தன்மைகளும் இருக்குன்றது நம்ம அவருக்கு சொன்னோம். இப்போ இந்த காலகட்டங்கள் நம்ம பலன் இப்படி சொல்லிட்டோம். இந்த பலன் சொன்னதுனால உங்களுக்கு அது பலன் மட்டும்தான், ஆனால் மனம் வந்து அது கிடைக்கலையேன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். கிடைச்சிருந்தாலும் அதோடைய தன்மைகள் வேலையிலோடு அதிகமானாலும் நம்ம யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். இந்த காலம் கிடைக்கலனாலும் குறை சொல்லுவோம், promotion கிடச்சி ஒர்க் டென்ஷன் அதிகமானாலும் நம்ம குறை சொல்லுவோம். பட் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம கட்டத்திலேயே இது இருக்குது, யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடிய தன்மை இங்கே இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா promotion வந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வந்துட்டோம். நம்ம எடுத்துட்டால் ஒர்க் டென்ஷன் அதிகமாகும்னு தெரிஞ்சு அதை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இதனால தான் வந்து ஜோதிடம் எல்லாருமே படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பொதுவாக நிறைய குறைகள் சொல்லுவோம். நம்ம யாரையுமே குறைகள் சொல்லக்கூடாது அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா எல்லாமே நம்ம ஜாதக கட்டத்தில் இருக்கிறது தான் நடக்குதுன்றது நீங்கள் உணரணும். அதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குது. இப்போ நீங்கள் இந்த காலகட்டங்கள் நீங்கள் promotion focus பண்ணல வருது அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகிக்கணுன்றது நம்ம தெரிஞ்சிடும் நமக்கே. ஓகே, ஒர்க் டென்ஷன் அதிகமாகுது, promotion கிடைக்கலன்னா அதுக்கான தடைக்கான தன்மைகளும் அங்கே இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் யாரையுமே குறை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா இதெல்லாம் ஜாதகங்கள்லேயே இருக்குது அப்படின்றத புரிஞ்சுட்டு நீங்கள் உங்கள் வேலைகளை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பற்றிய ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.